காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நாநூற்று அறுபத்தி ஒன்பது. பவக்கடல் கடையும் பகவத் மத்து. அநேக சிறப்புகள் பொருந்திய கோவிந்த நாமாவை சொல்லி பகவானை அழைத்து பவஜலதி மதன மந்திர என்கிறார் ஆச்சாரியாள். பவம் என்றால் சம்சாரம், ஜலதி என்றால் சமுத்திரம், பவஜலதி என்றால் சம்சார சாகரம், மதன என்றால் கடைவது, மதன என்று சொல்ல வேண்டும். மதன என்றால் மன்மதனுக்கு பேராகிவிடும். மதன என்றால் போதை உண்டாக்குவது என்று அர்த்தம். அப்படி பண்ணும் மதனவேள் ஜனங்களின் மனசை மத்தனம் பண்ணுகிறார் போல் காமத்தினால் கடைந்து கொந்தளிக்கச் செய்வதால் தான் மன்மதன் என்றும் பெயர் பெற்றிருக்கிறான். தயிரை மத்தனம் பண்ணுகிறபடியால் தான் தயிர் சிலுப்பும் குச்சியை மத்து என்கிறோம். மந்தர என்பது மந்தரமலை என்று பொருள்படும். பவ ஜலதி மதன மந்திர என்றால் சம்சார சாகரத்தை கடைகிற மந்தர மலையாக இருக்கிறவனே என்று அர்த்தம். அமிர்த மதனத்துக்காக பாற்கடலை தேவாசுரர்கள் கடைந்தபோது மந்தரமலையை தானே மத்தாக போட்டு அதிலே வாசுகி பாம்பை கயிறாக சுற்றி கடைந்தார்கள். அந்த மாதிரி இப்போது நாம் மாட்டிக்கொண்டிருக்கிற இந்த சாவுக்களமான சம்சார சாகரத்திலிருந்தும் நித்தியத்துவம் உள்ள மோட்சமான அமிர்தத்தை பெறுவதற்காக பகவானே மந்தரமலையாக வரவேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். பாற்கடலை கடைந்தபோது மந்தரமலை அலைகளில் நிலை தடுமாறாதபடி மகாவிஷ்ணுதான் ஆமை ரூபத்தை எடுத்துக்கொண்டு அதை தூக்கி தாங்கிக் கொண்டார். அதுதான் கூர்மாவதாரம். இந்த ஷட்பதி ஸ்தோத்திரத்திலேயே நாலாம் ஸ்லோகத்தில் உத்ருத நக என்றபோது இப்படி பகவான் மலையை தாங்கியதை சொல்லியிருக்கிறது. கூர்மாவதாரத்தில் மந்தரமலையை தாங்கினது, கிருஷ்ணாவதாரத்தில் கோவர்த்தனகிரியை தூக்கினது என்ற இரண்டு சந்தர்ப்பங்களில் பகவான் உத்ருத நகனாக இருந்திருக்கிறான். பாற்கடலில் மந்திரமலையை தாங்கினவனையே இங்கே பவஜலதி மதன மந்திர என்னும்போது சம்சார சாகரத்தை கடைய உதவுகிற ஒரு மந்திர மலையாக உருவகப்படுத்துகிறார். இங்கே மலையை தாங்குகிறவனாக அன்றி மலையாகவே வர்ணிக்கிறார். இதற்கு அர்த்தம் என்ன? சம்சார சாகரத்திலிருந்து கடத்துவிக்கிறான் என்று வழக்கமாய் சொல்வது போல் சொல்லாமல் சம்சார சாகரத்தை கடைகிற மத்தாக இருக்கிறான் என்று ஏன் சொல்ல வேண்டும்? பாற்கடலை கடைந்தபோது முதலில் விஷம் வந்தது, அப்புறம்தான் அமிர்தம் வந்தது. கடைந்து கடைந்து முதலில் அதில் இருக்கிற கெட்டதையெல்லாம் விஷ ரூபத்தில் திரட்டி வெளிப்படுத்திய அப்புறம்தான் நல்லதான அமிர்தம் வந்தது. நம்முடைய வாழ்க்கையையும் சம்சாரத்தையும் இப்படி கடைய வேண்டும். தன்னாலே அது அலையடித்து கொண்டிருப்பதுதான். காம குரோதாதிகளான பல சலனங்களால் அது அலைவீசி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்குள்ளேயே ஈஸ்வர தத்துவமும் அமிர்தம் போல் இருக்கத்தான் செய்கிறது. இந்த சம்சார கடலை நன்றாக கடைந்து காம குரோதாதிகள் விஷமாக திரண்டு வெளியே போகும்படி செய்துவிட்டால் அப்புறம் திவ்ய அனுபவம், ஈஸ்வர சாட்சாத்காரம் என்கிற அமிர்தம் வந்துவிடும்.
முதலில் கெட்டதையெல்லாம் திரட்ட வேண்டும். எதற்காக என்றால் வைத்து கொண்டு அனுபவிப்பதற்காக அல்ல, வெளியிலே துரத்துவதற்காகத்தான். குப்பையை எல்லாம் ஒரு இடமாக பெருக்கி திரட்டி வெளியிலே கொட்டுவது போல. அப்படி வெளியிலே துரத்துகிற வரை கெட்டதுகள் இருக்கத்தான் செய்யும். அவற்றை பகவானே மத்தாக வந்து ஒன்றாக சேர்த்து ஒரு இடத்தில் திரட்டி கொடுக்கிறான். பூஜை, க்ஷேத்ராடனம், ஸ்தோத்திரம் படிப்பது, ஜபம், தியானம் என்கிற சாதனையெல்லாம் பகவானின் அனுகிரக ஸ்வரூபம்தான். இப்படிப்பட்ட சாதனைகளால் வாழ்க்கை கடலை கடந்து முதலில் விஷத்தை திரட்ட வேண்டும். பிறகு அதை வெளியே அனுப்பிவிட வேண்டும். அப்புறம் அமிர்தத்தை அடைய வேண்டும். ஆக கூடி எடுத்தவுடன் அமிர்தம் வேண்டும் என்றால் முடியாது. விஷத்தை அனுபவித்து தீர்த்த பின்தான் அமிர்தம் வரும். வாழ்க்கையில் கெட்டது, கஷ்டம், காம குரோதம் எல்லாம் இருந்துதான் ஆக வேண்டும். போக போக இதையெல்லாம் விலக்கிவிட்டு ஒரே நல்லதாக பேரின்பமாக ஆக வேண்டும். கெட்டதுகள் இருக்கின்றனவே என்று நாம் ஓயாமல் அழுது கொண்டும் பயந்து கொண்டும் நம்பிக்கை இழந்து கொண்டும் இருக்க வேண்டாம் என்று ஆறுதலாக தெம்பு ஊட்டுகிற விதத்தில் பவஜலதி மதன மந்திர என்று ஆச்சாரியால் சொல்கிறார். மத்து போட்டு கடைகிற போது எத்தனை கொந்தளிப்பு, எத்தனை பாடுபட வேண்டியிருக்கிறது. அம்மாதிரி நம் பூர்வ கர்மா, பழைய வாசனைகள் தீருவதற்கும் வாழ்க்கையை கடைகிற கடையலில் மொத்துப்பட வேண்டும். இப்படி பல சோதனைகளில் பரீட்சைகளில் தேறின பிறகுதான் விமோசனம் கிடைக்கும். அப்புறம் விமோசனம் கிடைப்பதற்காகவே இப்போது சாக்ஷாத் பகவான் தான் இத்தனை கொந்தளிப்பை உண்டாக்குகிறான் என்று தெரிந்துவிட்டதானால் நம்முடைய பயம், அழுகை, நம்பிக்கை, தளர்ச்சி எல்லாம் போய்விடும். மத்வாச்சாரியார் உடுப்பியிலே பிரதிஷ்டை பண்ணிய கிருஷ்ணன் கையில் மத்து இருக்கிறது. பகவானே மந்திரமலை என்று மத்தாக வந்து சம்சார சாகரத்தை கடைகிறான் என்று சங்கராச்சாரியார் சொல்கிறார். மத்தை கயிற்றால் சுற்றுகிற மாதிரி பகவானையே சுற்றி கட்டி போட்டிருந்த போதுதான் அவன் தாமோதரன் ஆனது. மத்தை போட்டு யசோதை தயிர் கடைந்து கொண்டிருந்த போது அவளிடம் பாலகிருஷ்ணன் பால் குடித்து கொண்டிருந்தான். அடுப்பிலே பால் பொங்கி வந்தது. அதனால் குழந்தைக்கு பால் கொடுப்பதை விட்டுவிட்டு அவள் எழுந்திருந்தாள். அதிலே ஏற்பட்ட ஆத்திரத்தில்தான் சுவாமி தயிர் சட்டியை உடைத்து உரி வெண்ணையை எடுத்து குரங்குகளுக்கு உபச்சாரம் பண்ணி முடிவிலே யசோதை கட்டி போட தாமோதரனாக ஆனார். தாமோதர என்ற ஸ்லோகத்தை ஆரம்பித்து அப்புறம் அவனையே மத்தாக சொல்வதில் இந்த ஸ்தோத்திரம் பூராவும் ஒன்றிலிருந்து ஒன்றாக அபிப்பிராயங்கள் கிளைவிட்டு கொண்டு போகிற அழகில் இன்னொன்றை பார்க்கிறோம். சம்சார சாகரத்தை கடையும் போது முதலில் ஏன் விஷம் வர வேண்டும்? லோக வாழ்க்கையில் ஏன் கஷ்டம் இருக்க வேண்டும்? கெட்டது இருக்க வேண்டும் என்றால் அதுதான் பகவானுடைய விளையாட்டு. இயற்கை நியதியிலேயே இப்படித்தான் வைத்திருக்கிறார்.
காய் கசக்கத்தான் வேண்டும், அப்புறம் கசப்பு காயே துவர்ப்பாக வேண்டும், அதற்கப்புறம் துவர்ப்பு புளிப்பாக வேண்டும், கடைசியில்தான் புளிப்பு தித்திப்பாக வேண்டும் என்று வைத்திருக்கிறார். அப்படியே நம்முடைய காமம், குரோதம் முதலிய கசப்பு எல்லாம் படிப்படியாகத்தான் துவர்த்து புளித்து அப்புறம் பிரசாந்த மதுரமாக வேண்டும். ஆனதால் நமக்கு இந்த தோஷங்கள் இருக்கிறதே என்று அழ வேண்டாம். பகவானை நினைத்து கொண்டு பக்தியோடு இருந்து கொண்டு கர்மானுஷ்டானங்களை பண்ணிக்கொண்டு ஜனங்களுக்கு நம்மாலான தொண்டை செய்து கொண்டிருந்தால் தன்னால் காலக்கிரமத்தில் இந்த தோஷமெல்லாம் போய் பழுத்த பழமாக அன்பு என்கிற ஒரே மதுரமயமாக ஆகிவிடுவோம். இம்மாதிரி பக்தி, கர்மானுஷ்டானம், சேவை, தியானம் முதலியவை இல்லாவிட்டால் கசப்பு மாறவே மாறாது. இப்போது இத்தனை தோஷங்களோடு இருக்கிற மாதிரியே மனம் போனபடி இருந்து கொண்டு எப்போதும் கசப்பாக இருப்பதும் சரியில்லை. தோஷம் இருக்கிறதே என்று ஓயாமல் அழுது கொண்டிருப்பதும் சரியில்லை. செய்ய வேண்டிய கர்மாக்களை பண்ணிக்கொண்டே போனோமானால் கசப்பு எல்லாம் மாற வேண்டிய போது மாறும், மதுரமயமாய்விடும்.